பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகள், அவற்றிற்கான தீர்வுகள், மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்த பகுதியாகவே இந்த பகுதியானது அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாரமும் ஒரு ஆலோசனை பகுதியோடு தான் இணைந்து கொள்ளப் போகின்றோம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். கடந்த காலத்தில் சினைப்பை நீர்க்கட்டியின் விட்ட தொடர்ச்சியை இந்த வாரத்தில் பார்க்க உள்ளோம். அதாவது சினைப்பை நீர்க்கட்டி, அதாவது வராமல் நாங்கள் வராமலோ அல்லது அதுக்குரிய அறிவுரைகள் மற்றது சிகிச்சைகளை பற்றி பார்ப்போம். இப்ப நாங்கள் சினைப்பை நீர்க்கட்டி வர்றதுக்கு பெரும்பாலும் காரணம் வந்து அதாவது மரபணு, பரம்பரை, ஹோமோன் மாறுதல் அடைவதற்கு காரணம் எங்களுடைய உணவு நடவடிக்கைகளும் மற்றது நாங்கள் எங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாற்றங்கள். எந்த நோயும் வாரத்துக்கு உணவு, செயல் இந்த ரெண்டும் விகாரப்படுவதனாலேயே வரப்போகுது. அப்ப நாங்கள் எடுக்கின்ற உணவுகளை பற்றி முதல் பார்ப்போம். எவ்வாறான உணவுகள் எடுக்க வேண்டும் என்றால் தினமும் ஒரு முறையாவது இயற்கையான உணவுகளை உண்ண வேண்டும். இயற்கையான உணவுகள் என்றால் என்னன்னு சொன்னால் பச்சையாக எடுக்க வேண்டும். எதை எதை பச்சையாக எடுக்கலாம்? பச்சை காய்கறிகள், பழங்கள், இவற்றை ஒரு நேரமாவது உணவுல வந்து ஒரு நேர உணவு இயற்கையான உணவுகளை எடுக்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் எங்களுக்கு இந்த பிசிஓடி வர்றதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா இந்த இப்ப நாங்கள் எடுக்க போற அந்த டயட்ல வந்து பெரும்பாலும் பிசிஓடி இருக்கிறதுக்கு வந்து அந்த ஹோமோனை பேலன்ஸ் பண்றதுக்கு நாங்கள் மாதம் மாதம் வர்ற மாதவிடாய் சக்கரங்கள்ல வந்து எள் சேர்ந்த உணவுகளை எடுக்க வேண்டும். எள்ளு சேர்ந்த உணவுகள் என்றால் நாங்கள் எங்களுக்கு தெரியும் அந்த காலங்கள்லேயே வந்து எள்ளையும் வெல்லத்தையும் அதாவது பனங்கட்டியையும் சேர்ந்து எள்ளுப்பாகு மாதிரி நாங்கள் எடுத்து உணவாக எடுக்கும் பொழுது இந்த எள் செசமம் இண்டிகம்னு சொல்லுவோம். அதுல வந்து எங்களுக்கு வந்து இந்த ஈஸ்ட்ரஜன், எல்ஹெச், ஜிஎன்ஆர்ஹெச் போன்றதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு. அதோட வந்து அதுல வந்து வெரி குட் ஹீம் டானிக், அதாவது நல்ல ஹீமோகுளோபினை நல்ல அயனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பிளஸ் நாங்கள் வெல்லம் எடுக்கிறோம். வெல்லத்திலும் என்னன்னு சொன்னா இரும்பு சத்து இருக்கின்றது. எனவே மாதவிடாய் சக்கரங்களை வந்து ரெகுலரைஸ் பண்ணும். அதோட வந்து இந்த ஒவ்வொரு மாதங்களிலும் நாங்கள் என்ன மாதிரியான இரும்பு சத்துள்ள உணவுகள் வேற வேற என்ன எடுக்கலாம். முதலும் இந்த சில எபிசோட்ஸ்ல சொல்லியிருப்பேன், உலர்ந்த திராட்சை, உலர் அத்திப்பழம், மாதுளம்பழம், வெந்தயம், கரிசலாங்கண்ணி, கறிவேப்பமிலை, கூடுதலா வெல்லம், இப்படியான உணவுகளை எடுக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா எங்களோட உடம்பிலே அதாவது முருங்கை, தவசி முருங்கை போன்ற பச்சை காய்கறி எடுக்கும் பொழுது எங்களுக்கு வந்து அதாவது ஹீமோகுளோபின் ப்ரொடியூஸ் பண்ணப்படுற தன்மையும் கூட எங்களுக்கு அயன் அதாவது கூடுதலா சேர்க்கப்படும். அத்தோடு மட்டுமன்றி அதாவது உடம்புல வந்து சுண்ணச்சத்து கல்சியம் கூடின உணவுகளை எப்படி எடுப்போம்னு சொன்னா, கேழ்வரகுன்னு சொன்னா குரக்கன், மற்றது வந்து கூடுதலா வந்து நாங்க எடுக்கிற வெந்தயம், வெள்ளை பூண்டு, மற்றது கரட், மற்றது எலுமிச்சை, இதுகளோட வந்து நாங்க முட்டைக்கோசன்னு சொல்ல கோவா, இதுகளை உணவுல அன்றாடம் எடுக்கும் பொழுது என்ன செய்யும்னு சொன்னா இந்த பிசிஓடி வர்றதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. அத்துடன் வந்து ஒவ்வொரு நாளும் வெறும் வயிற்றுல வெந்தயம், முதல் நாள் இரவு வெந்தயத்தை இரவு படுக்க வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை காலமும் வெறும் வயிற்றுல எடுக்கலாம், அல்லது இதொண்டு எடுக்கலாம், அல்லது அடுத்த நாள் வந்து மாறி மாறி செய்யலாம். அடுத்த நாள் கற்றாழையை வந்து உங்களுக்கு அந்த சோறை எடுத்து அதுல இருந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்து போட்டு அதை வந்து வெறும் வயிற்றுல தண்ணிக்குள்ள போட்டு அதை குடிக்கலாம். இதன் மூலம் வந்து எங்களுக்கு இந்த பிசிஓடி வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் குறைவு. இதை விட நாங்கள் எடுக்கின்ற உணவுகள் நன்கு பொரித்த உணவுகள், மற்றது வந்து பிராய்லர் கோழி, மற்றது நிறைய அந்த அதாவது அடகாக்காம இருக்கிற கோழியில எடுக்கிற மற்ற முட்டை, அந்த அதாவது கூடுதலாக நாங்கள் இந்த அதாவது ஒரு கோழியில வந்து நிறைய முட்டைகளையோ அல்லது பெரிய கோழிகளையோ எடுக்கணும்ன்றதுக்காக அவர்களுக்கே நாங்கள் தீனிகள் ஊசிகள் போட்டு அந்த மாதிரியான வார முட்டைகள் எடுப்பதனாலும் எங்களுக்கு வந்து பிசிஓடி வர்ற தன்மைகள் கூட. அப்ப எனவே இப்படியான உணவுகளை குறைத்து கொழுப்புணவுகளை குறைக்க வேண்டும். மற்றது வந்து அதாவது ஒரு உணவு என்று சொன்ன ஒரு எண்ணெய் பாவிக்கிறோம்னு சொன்னா ஒரு முறைதான் ஒரு எண்ணெயை பொரிக்கிறதுக்கு பாவிக்கணும், பிறகு திருப்பி அந்த எண்ணெயை பாவிக்க கூடாது. அப்படி இப்படியான உணவு ஆதி விகாரங்கள் ஏற்படாத மாதிரி நாங்க உணவுகளை எடுக்க வேண்டும். அத்துடன் பாதாம் பருப்பு ஒரு நல்ல விஷயம். பாதாம் பருப்பை எடுத்து நாங்கள் உணவுல வந்து அதாவது ஒவ்வொரு நாளும் 2-3 பாதாம் பருப்புகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எடுப்பதனால் இந்த பிசிஓடி வார தன்மைகள் வந்து குறைவாக இருக்கும். நன்றி.